Hello viewers, welcome back to Porchelviyintamilsamayal. இப்போது thengaipal seepu seedai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா சால்ட்டியாகவும் இருக்கும். எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் நம்ம இந்த seepu seedai செஞ்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு 1 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டிட்டு தண்ணியே இல்லாமல் ஒரு துணியில் நிழலில் உணர்த்திக்கலாம். அதாவது வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நிழல்லையே நம்ம உணர்த்தி விட்டுட்டு ஒரு கை பிடிச்சி பார்த்தோம்னா கையில் லேசாக ஒட்டணும், அவ்வளோதான். அந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போ இது மாதிரி நம்ம உணர்த்தி வச்சோம்னா ஒரு மணி நேரமாவது ஆகும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இதுக்கு அப்புறமா நம்ம ஒரு 100 கிராம் உளுந்தம்பருப்பு எடுத்து பொன்முருகலாக இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம் வெறும் வாணலியில். அடுத்தது இந்த வெறும் வாணலியிலே 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து இதையும் பொன்முருகலாக வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது சீக்கிரமாகவே ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக வறுத்துடலாம். நான் கருக விட்டுறாமல் மெலிசான தீ, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்முருகலாக வறுத்து எடுத்துக்கலாம். அதே சூட்டில் இப்போ ஒரு 4 ஏலக்காயை போட்டுடலாம். ஏன்னா நம்ம ஸ்வீட்டு எப்போ செஞ்சாலும் அதுக்கு ஏலக்காய் வாசனைக்காக நம்ம போடுவோம். இது லேசாக ஸ்வீட்டாக இருக்கிறதுனால அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம காய வச்ச அரிசி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிடிச்சி பார்த்தா கையில் ஒட்டலை, அதுதான் சரியான பதம். இப்போ மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு நம்ம இதை எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். நல்லா நைஸாக உள்ள ஜல்லடையில் சலிச்சு எடுத்துட்டு நம்ம இது பொன்முருகலாக வறுத்து எடுக்க போகிறோம் வாணலியில். நல்லா சலிச்சதுக்கப்புறம் வெறும் வாணலியில், அதாவது அதில் ஒன்றுமே போடாமல் நம்ம வறுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மெல்லிய தீயில், அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்முருகலாக வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுத்துட்டோமாங்கிறத எப்படி நம்ம பார்க்குறதுனா, ஒரு கொஞ்சமாக எடுத்து கோலம் போடுற மாதிரி நம்ம போட்டோம்னா அந்த லைன் விடாமல் நீட்டாக கோலம் போடுற மாதிரியே வரணும். அப்போ தான் இது சரியான பதத்துக்கு நம்ம வறுத்துருக்கோன்னு அர்த்தம். இந்த பாருங்கள், கோடு கோடாக போட்டிருக்கேன் பாருங்கள், கரெக்டாக வருது பாருங்கள் கோடு. இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி வறுத்து எல்லா மாவையும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு வறுத்து எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். இதோடு அந்த பாசிப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே நம்ம சேர்த்து கலந்து இதோடய சலிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாம் சேர்ந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். எப்போ வேணும்னாலும் இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து போட்டு முறுக்காக செஞ்சு, murukku அல்லது சீடை, இது எல்லாத்துக்குமே ஒரே மாவு தான். இது வந்து ரெண்டு வகையான பலகாரம் செய்கிறதுக்கு நமக்கு உபயோகமாக இருக்குது. murukku எப்படி செய்கிறதுன்னு இது ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதை பார்த்துக்குங்க. இப்போ அரை மூடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை, அதாவது வெள்ளை சீனி சுகர் போட்டுட்டு 1 ஸ்பூன் வெண்ணெய் போட்டுட்டு நல்லா கை பொறுக்கிற சூடு அளவு சூடு பண்ணால் போதும். ரொம்ப வந்து சூடாயிர வேண்டாம். அடுத்தது ஒரு பவுலில் 1 கப்பு மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த தேங்காய் பால், மிதமான சூட்டில் உள்ள தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. தேங்காய் பால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் போதும். இது வந்து கை சூடும், அதனால் நம்ம வந்து எப்போதுமே கரண்டி விட்டு அதை நல்லா கிளறிக்கணும். கடைசியாக தான் நல்லா ஆறுன பிறகு தான் நம்ம வந்து கை போட்டு பிசையணும். மறந்துட்டு யாரும் கையை வச்சு சுட்டுக்காதீங்க. தேங்காய் பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். ஏன்னா நம்ம பதம் தவறி போய் கொஞ்சம் மெல்லி தண்ணி கூட போயிடுச்சுன்னா நமக்கு வந்து சரியான பதத்தில் அந்த seepu seedai வராது. இந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் வந்து இப்போ கார்த்திகை வருது, அதுக்கு கூட நீங்கள் செய்யலாம். எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இது வந்து செஞ்சு வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். ரெண்டாவது வந்து இந்த மாவை எப்போதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அதில் murukku அல்லது வந்து seepu seedai எது வேணாலும் செய்யலாம்.
பாருங்க, நம்ம.
மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. தொட்டு பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்காக வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு கட்டை வச்சுருக்கேன். இது வந்து சுமார் 150 வருஷத்து முன்னால் வந்து செய்யப்பட்ட கட்டை. அது தேக்கு மரத்தாலானது. இந்த மாதிரி அச்சில் வந்து இந்த முறுக்கை ரெடி பண்ணிக்கோங்க. அல்லது நம்ம வந்து கொய்யா இலை இருந்தால் அதில் கூட இதே மாதிரி மாவை வந்து விரலில் வச்சு நல்லா அச்சு மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே சுருட்டி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக கரகரன்னு சூப்பர் டேஸ்டான seepu seedai நமக்கு எவ்வளோ ஈஸியாக அழகாக ரெடி ஆகிடுது பாருங்கள். இந்த மாதிரி கொய்யா இலை முறுக்குன்னு கூட இதை சொல்லுவாங்க. கொய்யா இலையிலேயே நம்ம இதை வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். நிச்சயமாக இது வந்து ஸ்லோ ஹீட்டில் தான், அதாவது சிம்மில் தான் வச்சு பொரிக்கணும். நம்ம வந்து சுகர் போட்டிருக்கிறதுனால இது வந்து கட்டாயமாக சிம்மில் தான் வச்சு பொரிக்கணும். ரொம்ப தீயை பெருசாக வச்சா நமக்கு கருகி போயிடும். இந்த மாதிரி கரெக்டான ப்ரௌனில் இது வந்து கோல்டன் ப்ரௌனில் பொரித்து எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு வகையான seepu seedai ரெடி பண்ணியாச்சு.
வரப்போகிற ஃபங்க்ஷனுக்கு இந்த seepu seedai செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வணக்கம்.